போயின்னு இருக்கு. பகவானுக்காக நம்ம சமைக்கிறச்சே நாம சொல்லிகிட்டே சமைக்கணும். வேற ஏதாவது கேட்டுண்டோ ஏதாவது பண்ணிட்டோம்னா சமைக்கக்கூடாது. நம்ம அம்மா நம்ம பாட்டிலாம் தானே பண்ணினா, நாம சொல்லிட்டு தானே சமைச்சா. அதனால பகவத் அர்ப்பணமா பண்ணும்போது சாதம் பிரசாதம் ஆயிடுறது, அதுல சத்வகுணம் வளர்றது, நம்ம வந்து ஆரோக்கியமா இருந்தோம். அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத சிந்தனைகளோட நம்ம சமைச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த அந்த சாதம் வந்து எப்படி பிரசாதம் ஆகும்? பகவான் அதை எப்படி ஏத்துப்பார்? ஆக நமக்கு சத்வகுணம் வளரணும்னா நம்ம கிட்ட இருக்கிற தமோகுணம் ரஜோகுணம் சோம்பேறித்தனம் கோவப்படுறது இது ரெண்டும் போனோம்னா நம்ம ஆகாரம் வந்து சுத்தமா இருக்கணும். உபனிஷத்துக்கெல்லாம் கூட அன்னத்தை வந்து அவ்வளோ உயர்வா சொல்றது. அன்னாபிஷேகம்னு ஐப்பசி மாசம் பௌர்ணமிக்கு ஈஸ்வரருக்கு வந்து நம்ம அன்னத்தை சமர்ப்பிக்கிறோம். வேற எதையாவது அவருக்கு உடம்பு ஃபுல்லா போடுறோமா? சந்தனம், விபூதி, அன்னம். அன்னம் வந்து அவ்வளோ உயர்வான ஒரு விஷயம். அதை நம்ம வந்து பகவத் சிந்தனையோடு சமைக்கும் போது அந்த சாதம் பிரசாதம் ஆயிடுறது. அதனால பராண்ணம் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன் பராண்ணம் சாப்பிடக்கூடாது? அவ எந்த சிந்தனையில சமைச்சாலோ, அவ என்னென்ன என்னென்ன தாத்பரியத்தோடலாம் அதை சமைச்சாலோ அது நமக்கு தெரியாது. பராண்ணம்னு எனக்கு மகாபெரியவா சொன்ன ஒரு கதை ஞாபகம் வருது. என்ன சொல்றா அப்படின்னா, பராண்ணம் சாப்பிடாதீங்க. பராண்ணம்னா பிரத்தியார் கையால பண்ண அன்னம், நமக்கு சம்பந்தம் இல்லாதவா பண்ண அன்னம். இன்னொன்று, பகவத்துக்கு அர்ப்பணம் பண்ணாத எல்லா அன்னமும் பராண்ணம் தான். இப்போ பகவத்துக்கு அர்ப்பணம் பண்ணாததுன்னா அதுல என்னென்னலாம் போடுவான்றதை நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஒரு சாது என்ன பண்றாரு, ஒரு அந்த நாட்டு ராஜா வந்து கூப்பிடுறாரு. அந்த காலத்துலலாம் ராஜாக்கள் வந்து அவளோட பாலிசி மேக்கிங்ல, டெசிஷன் மேக்கிங்ல, அவளோட சபையில வேதம் படிச்சவாலையும் நல்ல தர்மசாஸ்திரம் தெரிஞ்சவாலையும் கேட்டு அந்த முடிவை வந்து எடுக்கிறது அவளோட வழக்கம். ஏன்னா இதை அவ ஏதாவது ஒரு தப்பான பாலிசி பண்ணிட்டா, இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டானா, அந்த நாட்டு பிரஜைகள்லாம் கஷ்டப்பட்டான்னா அந்த பாபம் அந்த ராஜாவுக்கு வந்து சேர்ந்துரும். பாவ புண்ணியத்துக்கு பயந்த காலம் அது. அதனால ராஜா என்ன பண்றார், இந்த சாதுவை கூப்பிட்டு நான் இந்த இந்த பாலிசி எல்லாம் எடுக்கலான் இருக்கேன், உங்களோட டெசிஷன் என்னவோ அதை சொல்லுங்கோ அப்படின்னு கேட்குறார். சாதுவும் அவரும் என்ன பண்றா, ரொம்ப நேரம் டிஸ்கஷன் பண்றா. மத்தியானம் ஆகார நேரம் ஆயிடுத்து. உடனே என்ன சொல்றார் ராஜா, சுவாமி இன்னைக்கு நம்ம குடிலேயே இன்னைக்கு நீங்க பிக்ஷை பண்ணிக்கலாமே அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்றார். சாதுவும் என்ன பண்றார், சரி நம்ம இங்கே ஆகாரம் பண்ணிடுறோம் அப்படின்னு ஆகாரம் பண்ணிக்கிறார். ஆகாரம் பண்ணதுக்கு அப்புறமா இங்கே சிரம பரிகாரம் பண்ணிட்டு போங்க அப்படின்னு திருப்பி ரெக்வஸ்ட் பண்றார். ஒரு ரூம்ல போய் உட்காந்து சிரம பரிகாரம் பண்ணிட்டு இருக்கார். போறச்சே அந்த ரூம்ல இருக்கிற விலை உயர்வான ஒரு வஸ்துவை எடுத்துட்டு போயிடுறார்.
அங்கே போயிடுறார், அவரோட குடிலுக்கு போயிடுறார். இங்கே என்ன ஆயிடுறதுன்னா, ராஜா அந்த பொருளை காணோம் அப்படின்னு அரண்மனையை அல்லோல குல்லோல படுறது. அங்கே இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு ராஜா கண்டபடி வச்சுட்டு இருக்கான். சாதுக்கு என்ன பண்றார், போறார். அவரால் இருப்பு கொள்ளவே முடியல. ஏன்னா அவருடைய குணாதிசயத்துக்கு மாறான ஒரு விஷயத்த அவர் பண்ணியிருக்கார். அதனால அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பதட்டம் ஆயிடுறது. அப்புறம் அவருக்கு வயிறு சரியில்லாம வெளியில போக ஆரம்பிச்சிடுறது. கொஞ்சம் கொஞ்சமா அது தன்னோட சரீரத்தை விட்டு வெளியில போக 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 அவருக்கு சித்த சுத்தி மறுபடியும் கிடைக்கிறது. இப்ப சிந்தனை பண்றார், நம்ம எப்பேற்பட்ட தப்பை பண்ணிட்டு வந்திருக்கோம், நம்மளே ஒரு சன்னியாசி, நமக்கு எந்த பொருள் மேலேயும் ஆசைப்படவே கூடாது, இது என்ன இவ்வளோ விலை உயர்ந்த பொருளை, அதுவும் நம்மளை நம்பி கூப்பிட்டு அந்த ராஜாவோட அரண்மனையிலேருந்து தூக்கிட்டு வந்திருக்கோமே அப்படின்னு என்ன பண்றாரு, திருப்பியும் அரண்மனைக்கு ஓடுறாரு. அந்த அரண்மனைக்கு போய் ராஜா கிட்ட நடந்ததை சொல்றார். ராஜா அதை நம்பலை. இல்லை சுவாமி, நீங்க வந்து இங்க இருக்கிற யாரையோ காப்பாத்துறதுக்காக இப்படி பண்றீங்கிறார். இல்லை இல்லை நான் தான் அப்படின்னு இவர் எவ்வளவோ எடுத்து சொல்றார். ராஜா கேட்கல. அதுக்கப்புறமா இவரே என்ன பண்றாரு, இன்னைக்கு யார் சமைச்சாலும் அவளை கூட்டிண்டு வா அப்படிங்கிறார். உடனே சமைச்சவர் வந்து நிற்கிறார். சமைச்சவர் வழக்கம் போல ராஜாக்கு சமைச்சு கொடுக்குற அதே சுவாமி தான். சரி, இதுக்கு பொருள்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு கேட்குறாரு. அப்பதான் மந்திரி வந்து சொல்றார், ராஜா இதுக்கான அரிசி வந்து ஒரு திருடன் கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணது. அவன் வந்து நாட்டுக்கு தெரியாம இந்த அரிசியெல்லாம் கடத்தி வச்சுட்டு இருந்தான். அவன்கிட்டேருந்து பறிமுதல் பண்ணி கொண்டு வந்து நம்ம குடோன்ல சேர்த்துருக்கோம். அதுலேருந்து தான் அரிசி வந்து நமக்கு இன்னைக்கு பிக்ஷைக்கு வந்தது அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு பாயிண்ட் புரிஞ்சுடுத்து. அப்போ சோர்ஸ் என்ன, எங்கேருந்து வந்தது, இவரோட சிந்தனை இங்கே எப்படி மாறி போச்சு, இப்போ இவருக்கு புரிஞ்சது. சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தார், இனிமேல் நான் வெளில சாப்பிட்றது இல்லை அப்படின்னு. ஒரு நித்திய அனுஷ்டானத்துல இருக்கிற ஒரு சாதுக்கே புத்தி மாறி போற அளவுக்கு சமைக்கிறவாளோட சிந்தனையும் அது எங்கிருந்து வர்றது, எப்படி அந்த பொருள் சம்பாதிக்கப்பட்டதுங்கிறது குணமும் இருக்கும்னா நம்மெல்லாம் ஏமாத்துறோம். அதனால நமக்கு சத்வகுணம் வளரணும்னா நம்ம ஆகார நியமம் ரொம்ப சௌக்கியமா இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்கிற இந்த துரித உணவுகள்லாம் சாப்பிட்றதுனால நம்மளோட ஆயுளே குறைஞ்சின்னு இருக்கு, நம்மளோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் குறைஞ்சின்னு இருக்கு. நீங்கள் இன்னைக்கு எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரி, இதை இதெல்லாம் சாப்பிடாதீங்க, இதை இதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு பெரிய லிஸ்ட்டு கொடுத்துன்னு இருக்கா. அதெல்லாம் என்னன்னு கேட்டாங்கன்னா, நம்ம சனாதன தர்மம் எது எதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு விலக்கி வச்சுதோ அதே தான். இதில் என்ன ஒரு பியூட்டினா, இவாளே என்ன பண்ணுவாலாம், முன்னாடியெல்லாம் வந்து இதெல்லாம்